தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தங்களது ஆறு கோரிக்கைகளை ஏற்காத தமிழக அரசை கண்டித்து வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளன. அவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தொழிற்சங்கங்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றன. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர், போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அவர்கள் அறிவித்துள்ள வேலைநிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக தொடங்க வேண்டும். அரசு போக்குவரத்து கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும். ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக ஜனவரி ஒன்பது முதல் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பணியாளர்களுக்கும் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்ற திமுகவின் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது தேர்தல் வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டிருப்பதோடு போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அரசு காலம் தாழ்த்துகிறது. இது திமுக அரசின் தொழிலாளர் நல விரோத போக்கையே வெளிக்காட்டுகிறது. ஆறு கோரிக்கைகள் தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் அமைச்சருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சுமூகமான தீர்வு எட்டப்படாத நிலையில் திட்டமிட்டபடி போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றால் பொங்கல் பண்டிகையொட்டி பொதுமக்கள் மேற்கொள்ளும் பயணங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். எனவே பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி அவர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பொதுமக்கள் பொங்கல் பண்டிகையின் போது எவ்வித சிரமமுமின்றி பயணம் மேற்கொள்வதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழக முதல்வர் ஸ்டாலினை கேட்டுக்கொள்கிறேன் என டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார்.